குளம் மலை மீது வெங்கடாஜலபதி கோவில் இருக்கிறது ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை உள்ளூர் மக்கள் பராமரித்து வந்த கோவிலை ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் பலவந்தமாக கையகப்படுத்தி இன்னைக்கு நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க கோவில் பூட்டி இருக்கு இந்த கோவிலுக்கு அபிஷேகத்திற்கு தண்ணீர் எடுக்க பயன்படுகின்ற மோட்டார் ரூம் இருக்கு இதெல்லாம் பூட்டி இந்த ஹிந்து அறம் அழிக்கின்ற துறை கோவிலில் பூஜை நடக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணினா எதுக்கு நீங்கள் கோவிலுக்குள்ளே வரீங்க கெட் அவுட் மிக கேவலமான ஹிந்து விரோத தீய சக்திகளிடம் இன்னைக்கு இந்த அறநிலைத்துறை மாட்டிக்கொண்டு சிக்கி தவிக்கிறது அதோடு மட்டுமில்லை இங்கே இந்த இடம் எழுபத்தி மூணு ஏக்கர்ன்னு சொன்னாங்க வெங்கடாஜலபதி கரடு அப்படிங்கிற பேரில் இருந்ததை ரெக்கார்டை திருத்தி வரும்ன கரடுன்னு அதாவது இந்த ஹிந்து மத அழிப்பு அதாவது இந்த உதயநிதி ஸ்டாலின் சொன்னார்ல சனாதன இந்து தர்மத்தை டெங்கு மலேரியா கொசு மாதிரி அழிக்கணும்னு இந்த டெங்கு மலேரியா கொசுவே இந்த தான் ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் சேகர் பாபு அண்ட் கம்பெனி இவங்க இந்த கோவிலை பூட்டி மோட்டார் ரூம் எல்லாத்தையும் பூட்டி கையில் சாவியை வச்சுக்கிட்டு வாட் இஸ் திஸ் நான் சென்ஸ் அறநிலையத்துறை அலுவலகத்துக்கு முன்னாடி போராட வேண்டியது முதல் இந்த இதை கூட்ட திறந்து விடுங்க ரெண்டாவது இதில் கோவில் இடத்துல பன்னெண்டு சென்ட்டில் ஒரு தர்கா இருக்குது அதுக்கப்புறம் ஒரு கல்லூரி இருக்குது அவங்களுக்கு அரசாங்கம் கொடுத்த இடம் தவிர கோவில் இடத்துல ஆக்கிரமிச்சு கட்டியிருக்காங்க அந்த ரெண்டையும் தர்காவையும் இந்த கிறிஸ்தவ கல்லூரியையும் ஆக்கிரமிப்பை நீக்கி முழு இடமும் கோவில் ஒப்படைக்கப்பட வேண்டும் உடனடியாக கோவில் வந்து அருளைக்கு ஒரு கூட்டி இருக்கிறது ஆனால் இதுக்கு உங்கியல் கூட கிடையாது உனக்கு என்ன நிலை இந்தியில் இருந்தால் படிச்சுட்டு துறை வரும் உள்ள இப்போ முண்டிய கூட இல்லை மக்கள் தினந்தோறும் வந்து இங்கே ஒரு வயதான பெண்மணி இளைஞர்கள் அவங்க எல்லோரும் இன்னமும் பலாலை செஞ்சு வச்சுருக்கிற சுவாமிக்கு தினந்தோறும் பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க அதாவது எப்படி இருக்குது வந்து வெல்லந்துங்கிற ஒருத்தம் விரசூப்புறம் வருத்தம் சொல்லுவாங்க கிராமத்தில் அந்த மாதிரியாக இங்கே கோவிலுக்கு பூஜை பண்ணுறது ஒருத்தர் ஆனால் அது பூக்கி சாவியை சேகர் பாபு அதனால் நான் என்ன சொல்கிறேன் இந்த இந்து விரோத தீய சக்தி அறநிலைத்துறை இந்த கோவிலை உடனடியாக ஹேண்ட் ஓவர் பண்ணணும் ரெண்டாவது அந்த தர்காவையும் அந்த காலேஜையும் கோவில் இடத்துல கவர்மெண்ட் இடத்துல இருக்கிறதுக்கிட்டே எங்களுக்கு எந்த ஆட்சேபன்னு இல்லை கோவில் இடத்துல இருக்கிறது அவர்களை அப்புறப்படுத்தி கோவில் சமப்பிடைக்க வேண்டும் இல்லை என்றால் இங்கே பெரிய உலகத்துலேயே மிகப்பெரிய அளவில் இந்துக்களை திரட்டி போராட்டம் நடத்தப்படும் அப்படின்னு நன்றி